Chennai Nandambakkam வர்த்தக மைய வளாகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் தொடக்க விழா இன்று நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்தார். தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா வரவேற்புரை ஆற்றினார். மத்திய ஜவுளி வர்த்தக தொழில்துறை மந்திரி பியூஷ் கோயலுக்கு முதல்வர் நினைவு பரிசு வழங்கினார். முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதி நூற்றாண்டு விழா கலைஞர் 100 என்ற பெயரில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நேற்று கொண்டாடப்பட்டது. திரையுலக நட்சத்திரங்கள் பலர் பங்கேற்றனர். இந்த விழாவில் பேசிய முதல்வர் மு.க.ஸ்டாலின், தமிழக மக்களின் உள்ளங்களில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கருணாநிதி. பூந்தமல்லியில் 140 ஏக்கர் பரப்பில் ரூபாய் 500 கோடி மதிப்பில் நவீன திரைப்பட நகரம் அமைக்கப்பட உள்ளது என்றார். ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வரும் 9ஆம் தேதி முதல் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். இந்நிலையில் தொழிலாளர்கள் 9ஆம் தேதி பணிக்கு வராவிடில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அன்று வார விடுமுறை, பணி ஓய்வு உள்ளவர்களும் கட்டாயம் பணிக்கு வர வேண்டும் என மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நாளை நடைபெறுவதாக இருந்தது. கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணைய ஆலோசனைக் கூட்டம் தள்ளி வைக்கப்படுகிறது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அறிவித்தார். சூரியனை ஆய்வு செய்ய இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் L1 புள்ளியை சென்றடைந்தது. புவிக்கும் சூரியனுக்கும் இடையில் சம புவியீர்ப்பு விசையில் வெற்றிகரமாக இலக்கை எட்டியது. பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள செய்தியில், இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய விஞ்ஞானிகளை பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். பாராளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் மத்திய வாருமை காங்கிரஸ் கட்சி அமைத்துள்ளது. இதன் தலைவராக தமிழகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சசிகாந்த் செந்திலும் தகவல் தொடர்பு தலைவராக வைபவ் வாலியாவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்தார். வங்காளதேசத்தில் இன்று பொது தேர்தல் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் ஷேக் ஹசீனா 4வது முறையாக வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சியான பங்களாதேஷ் தேசியவாத கட்சி தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. தேர்தல் செயலி செயலிழப்பு, எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பு ஆகியவற்றுக்கு இடையே பாதுகாப்புடன் தேர்தல் நடைபெற்று வருகிறது. மாலத்தீவின் அதிபர், வெளியுறவு அமைச்சகம், சுற்றுலா அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் செயலிழந்து பல மணி நேரம் முடங்கின. தேசிய தகவல் தொழில்நுட்ப மையம் இந்த சிக்கலை தீர்க்க தீவிரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மாலத்தீவு அரசாங்கத்தின் முடக்கிய இணையதளங்கள் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகின. ஆப்கானிஸ்தான் அணி இந்தியாவில் பயணம் செய்து 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் ஆடுகிறது. முதல் ஆட்டம் வரும் 11ஆம் தேதி மொகாலியிலும், இரண்டாவது ஆட்டம் 14ஆம் தேதி இந்தூரிலும், மூன்றாவது ஆட்டம் 17ஆம் தேதி பெங்களூரிலும் நடக்கிறது. இத்தொடருக்கான ஆப்கானிஸ்தான் அணி கேப்டனாக இப்ராஹிம் ஜட்ரான் நியமிக்கப்பட்டார். முஜிபுர் ரஹ்மான் அணிக்கு திரும்பியுள்ளார்.